Hello aspirants, welcome to Firdous Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸ் யூனிட் டூல இருந்து எடுத்திருக்கோம். Critically examine the socio economic structure of ancient Tamil society as revealed in Sangam literature. How did the concept of Tinai and Varna differ in their approach to social organization? Okay, so இப்போ இந்த கொஸ்டினை நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க கிரிட்டிக்கலி எக்ஸாமின் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கிரிட்டிக்கலி எக்ஸாமின் என்னது? Social and economic structure. So அப்போ நம்ம கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா social economic structure of ancient Tamil ancient Tamil சொசைட்டியோட social and economic ஸ்ட்ரக்சரை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். அது இல்லாம social and economic structure as revealed in Sangam literature, சங்க இலக்கியத்துல எப்படி வந்து ஏன்ஷியன்ட் தமிழ் சொசைட்டியோட சோஷியல் அண்ட் எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு சொல்லணும். அது அது ஒரு பாயிண்ட். அதுவும் திணை அண்ட் வர்ணாவை பத்தி நம்ம நம்ம ஆன்சர்ல டிஸ்கஸ் பண்ணிருக்கிறோம். ஸோ நம்ம இப்போ நம்ம ஆன்சர் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன்ட்ரடக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஏன்ஷியன்ட் தமிழ் சொசைட்டியை பத்தி சொல்லணும். நம்ம சொல்லும் போது அதோட ரெஃபரன்ஸ் வந்து சங்கம் லிட்ரேச்சர்ல இருந்திருக்கணும். So ancient Tamil society described vividly in Sangam works. எந்த சங்கம் லிட்ரேச்சர்ல வந்து தமிழ் சொசைட்டியை பத்தி பேசியிருக்காங்க? தொல்காப்பியம், எட்டு தொகை, பத்து பாட்டுல பேசியிருக்காங்க. Presents a civilization where social status dependent on occupation and land relationship, not on birth. So Tamil சொசைட்டில வந்துட்டு மக்களை எப்படி, சொசைட்டியை எப்படி பிரிச்சாங்க அப்படின்னா, பிறப்புல இருந்து, not from birth, அந்த மாதிரி பிரிக்காம அவங்க என்ன வேலை செஞ்சாங்க, அவங்க எந்த இடத்துல இருந்தாங்க, அந்த பேசிஸ்ல தான் சொசைட்டிய பிரிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சோ இது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். ஏன் அப்படின்னா நம்ம கொஸ்டினை திணை அண்ட் வர்ணாக்கு நடுவுல இருக்கிற டிஃபரன்ஸ் சொல்ல சொல்லியிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸே வந்து இதுதான். வர்ணா சிஸ்டம் வந்து பை பர்த் வந்து சொசைட்டிய வந்து பிரிப்பாங்க, சொசைட்டில காஸ்ட் கொண்டு வந்தாங்க. சரியா? சோ அதுவும் இப்போ இருக்கிற தமிழ் சொசைட்டிக்கும் இருக்கிற, that is Tamil சொசைட்டில இருக்கிற டிஃபரன்ஸும் வர்ணாக்குள்ள இருக்கிற தமிழ் சொசைட்டிக்கும் வர்ணாக்குள்ள டிஃபரன்ஸே வந்து இதுதான். சோ நம்ம இன்ட்ரடக்ஷன்லயே லைட்டா நம்ம ஆன்சரோட, that is இந்த பெரிய கொஸ்டினோட ஆன்சர் வந்து கிரிப்ஸா சொல்லியிருக்கோம். சரியா? அடுத்தது பாருங்க, இன்ட்ரடக்ஷன்ல இது சொல்லணும்.
அதுக்கப்புறம் நம்ம கொஸ்டின்ல கிரிட்டிக்கலி அனலைஸ் சோஷியோ எக்கனாமிக் அப்படின்னு சொல்லியிருக்கணும், சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ நம்ம சொசைட்டியை பத்தி பேசணும், எக்கானமியை பத்தி பேசணும். ஏன்ஷியன்ட் தமிழ் சொசைட்டியோட சோஷியல் ஸ்ட்ரக்சரை பத்தி பேசணும், எக்கானமியை பத்தி பேசணும். ஸோ சொசைட்டியோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்தது அப்படின்னா, டாப் மோஸ்ட் லெவல்ல பாத்தீங்கன்னா வேலியர்ஸ் அண்ட் வேந்தார்லாம் வந்து டாப் மோஸ்ட் லெவல்ல இருந்தாங்க. அவங்களுக்கு கீழே வெள்ளல்லார்ஸ், that is cultivators, artisans, ட்ரேடர்ஸ்லாம் அவங்களுக்கு கீழே இருந்தாங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஆசாரி, தந்தன், அப்புறம் வணிகர், இவங்கெல்லாம் வந்துட்டு செகண்ட் மிடில்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாணர், பறையர், அடிமை, இவங்கெல்லாம் வந்து லோவர் எண்ட்ல இருந்தாங்க. ஸோ சொசைட்டியோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்திருக்கு ஏன்ஷியன்ட் தமிழ் சொசைட்டில? That is அவங்க செஞ்ச வேலையும் அவங்க இருக்கிற இடத்தும் சார்ந்து இருந்ததுன்னு தவிர பிறப்பு சார்ந்தது கிடையாது. Social structure was not confined by birth. சரியா? அதுக்கப்புறம் அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்தது there was mobility between groups based on skills, unlike rigid varna system. That is, நான் ஒரு சிஸ்டம் ஒரு ஒரு லெவல்ல இருந்து இன்னொரு லெவலுக்கு மாற முடிஞ்சது. எதனால? என்னால வந்து நான் இன்னைக்கு நான் ஆர்டிஷனா இருந்தேன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து நான் அடிமையா கூட மாறலாம். அடிமையா இருந்தேன், நல்லா நான் படிச்சு நான் எனக்கு ஏதாவது ஒரு கலை வந்துருச்சு அப்படின்னா நான் அடிமையில இருந்து நான் ஆர்டிஷனா மாற முடியும். என்னால ஒரு குரூப்ல இருந்து இன்னொரு குரூப்க்கு போக முடியும். எதுல? தமிழ் சொசைட்டியோட சோசியல் ஸ்ட்ரக்சர்ல. பட் வரனால அந்த மாதிரி மொபிலிட்டி கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கணும். ஸோ நம்ம பாடியிலேயே நம்ம என்ன பண்றோம், கொஸ்டினோட மெயின் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம நம்ம நம்மளோட ஆன்சரோட பாடியில நாம கொடுக்கணும். சரியா? அடுத்தது அடுத்தது நம்ம எக்கனாமிக் ஆர்கனைசேஷனை பத்தி பேசுறோம். சங்கம் லிட்ரேச்சர்ல எப்படி வந்து ஏன்ஷியன்ட் தமிழ் சொசைட்டியோட எக்கானமி இருந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ அக்ரிகல்ச்சர் தான் மெயினான எக்கானமியா இருந்திருக்கு. எஸ்பெஷலி இன் மருதம், திணை, cattle rearing in Mullai, fishing in Neithal, hunting in Kurinji and trade in Palai zones. சரியா? ஸோ இந்த இந்த ஐந்து திணைகள் இருக்காங்க இல்லையா, மருதம், நெய்தல், முல்லை, நெய்தல், குறிஞ்சி, பாலை, இவங்கெல்லாம் வந்து ஃபைவ் ஃபைவ் சோசியல் ஜோன்ஸா இருந்தாங்க. தமிழ் சொசைட்டியோட ஃபைவ் லேயர்ஸா இருந்தாங்க. ஸோ இந்த செப்ப இந்த சோசியல் ஸ்ட்ரக்சர் வந்து எந்த பேசிஸ்ல இந்த சோசியல் ஸ்ட்ரக்சர் இருக்கு? ஆக்குபேஷன், என்ன வேலை செஞ்சாங்களோ அதோட பேசிஸ்லயும், எந்த இடத்துல இருக்காங்களோ அதோட பேசிஸ்லயும் தான் இந்த சோசியல் ஸ்ட்ரக்சரே இருக்கு.
அதுக்கப்புறம் நிறைய ட்ரேடும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ட்ரேடிங்கும் எக்கனாமிக் எக்கானமியோட ஒரு பார்ட்டா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆன்சரோட மெயின் பாயிண்ட்டுக்கு இங்க வரும் திணை வர்சஸ் வர்ணா. திணைனா லேண்ட்ஸ்கேப்பும் எப்படி லைவ்லிஹுட் என்ன வேலை செஞ்சாங்களோ அதுக்கு பேஸ்டா தான் திணை கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா வர்ணா சிஸ்டம் பாத்தீங்கன்னா பர்த்தும் ரிச்சுவல் பியூரிட்டியை பேஸ் பண்ணி இருந்தது. நீங்க எந்த வீட்டுல பிறந்திருக்கீங்க, நீங்க ஒரு அடிமைக்கு பிறந்தா நீங்க அடிமையா தான் இருக்க முடியும், உங்களால வந்து சேஞ்ச் ஆக முடியாது. சோ திணை வந்து டைனமிக்கா இருந்திருக்கு, ஃபங்க்ஷனல் சிஸ்டமா இருந்திருக்கு. வர்ணா பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக்கா இருந்திருக்கு, நீங்க சேஞ்ச் பண்ண முடியாது. சோ நம்ம திணையை பத்தியும் வர்ணாவை பத்தியும் டிஃபரன்ஸும் நம்ம பாடியில நம்ம ஆன்சர்ல நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தது நம்ம கன்க்ளூட் பண்ணும்போது எப்படி கன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Sangam society is an egalitarian society. Egalitarian அப்படின்னா எல்லாத்துக்கும் சமத்துவமான சமத்துவமா சமத்துவமா ஈக்குவல் ஈக்குவலா இருந்த ஒரு சொசைட்டியா இருக்கு. ஈகோசென்ட்ரிக் சொசைட்டி, that is எப்படி நம்மளோட இயற்கை இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி இருந்திருக்கு. அண்ட் பிராக்மேட்டிக் சொசைட்டியா இருந்திருக்கு. பிராக்மேட்டிக் அப்படின்னா பிராக்டிக்கல் வேல வந்து லைஃப வந்து லீட் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையும் நம்பவில்லை தமிழ் சொசைட்டி மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. It symbolise an organic social harmony where diversity was celebrated. இருக்கிற டிஃபரன்சஸ், ஓகேவா, மக்கள்ல இருக்கிற டிஃபரன்சஸ வந்து செலிப்ரேட் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷமா ஒன்னா இருந்தாங்க without any caste rigidity. So அந்த வர்ணா சிஸ்டம்ல இருந்த அந்த காஸ்டோட இது வந்துட்டு காஸ்டோட பாய்சன் வந்து நம்ம தமிழ் சொசைட்டில இல்ல அப்படின்னு சொல்ல வராங்க. சரியா? ஸோ அப்போ நம்ம ஆன்சர்ல நம்ம ஆன்சர்ல கொஸ்டின்ல கேட்டிருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுமே நம்ம கவர் பண்ணியிருக்கோமா? சோசியோ எக்கனாமிக் டாபிக்ஸை பத்தி பேசியிருக்கோம். எஸ், சோசியோ எக்கனாமிக் டாபிக்கை பத்தி நம்ம பேசியிருக்கோம். தமிழ் சொசைட்டி சங்கம் லிட்ரேச்சரோட சங்கம் லிட்ரேச்சர்ல எதுல வந்து தமிழ் சொசைட்டியை பத்தி பேசியிருக்காங்க? எட்டு தொகை, பத்து பாட்டு, அந்த லிட்ரேச்சரோட நேம்ஸ்ல நம்ம கொடுத்திருக்கோமா? ஆமா, கொடுத்திருக்கோம். அடுத்தது கான்செப்ட் ஆஃப் திணை அண்ட் வர்ணா. திணை அண்ட் வர்ணாக்கும் நடுவுல இருக்கிற டிஃபரன்சஸ் பத்தி நம்ம பேசியிருக்கோமா சோசியல் ஆர்கனைசேஷன்ல? ஆமா, பேசியிருக்கோம். ஸோ அப்போ எல்லா that is கொஸ்டின்ல கேட்டிருக்கிற எல்லா கீவேர்ட்ஸும் கீவேர்ட்ஸையும் நம்ம ஆன்சர்ல சொல்லியிருக்கோமா, எடுத்து அதை பத்தி பேசியிருக்கோமான்னு பார்க்கணும். இந்த மாதிரி நீங்க உங்க மெயின்ஸ் கொஷனை அனலைஸ் பண்ணி ஸ்ட்ரக்சர் பண்ணி எழுத ப்ராக்டிஸ் பண்றதுக்கு Firdous Academy உங்களுக்கு எப்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.